வணக்கம் நண்பர்களே, Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த சேனல் வழியாக உங்களுக்கு பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனும் இருபத்தேழு நட்சத்திர வழியாக பன்னெண்டு ராசிக்கும் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கேன் நண்பர்களே. அனைவரும் அதை கேட்டு உங்களோட கருத்தையும் பதிவிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றையோட ஒரு தலைப்பாக ஆடி மாதம் சிறப்பு ராசி பலன். இந்த ஆடி மாதம் வந்து மாதத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு மாதம் ஆடி மாதம். அம்மனுக்குரிய மாதம் ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம். சூரியன் வந்து இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது கடக ராசி என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி தாங்க சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு வீடு. சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய வீடும் இதுதான். அதே மாதிரி சொத்துங்கிற ஸ்தானமும் இதுதான், சொந்தங்கிற ஸ்தானமும் இதுதான். உறவினரை சொல்லக்கூடிய ஒரு சுற்றார் உறவினர்கள் அனைவரையும் சொல்லக்கூடிய பாவமும் இந்த பாவம் தான். இந்த பாவத்தில் சூரிய பகவான் முப்பது முப்பத்தோரு நாள்கள் கிட்டத்தட்ட ஆடி மாதம் முப்பத்தோரு நாள் வருங்க. அந்த முப்பத்தோரு நாளும் சங்கரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சூரிய பகவான் ஆடி மாதம் இந்த காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சூரியன் வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று பிறக்க போகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆடி மாதங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா ஆடி மாதம் நிறைய விசேஷ காலங்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஆடி ஆடியில் வந்துங்க ஆடி பூரம் ஆண்டாளுக்கு உரியது. ஆடி பூ பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாளுக்கு உரியது. ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு உரியது. ஆடி கிருத்திகை வழிபடும் போது நம்ம அந்த முருகனை முருகனை நம் நல்ல ஒரு தரிசனம் கிடைச்சி அவரோட அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு தன்மையும், ஆடியில் வந்து ஒரு பௌர்ணமியும் ஒரு சிறப்புமிக்க ஒரு பௌர்ணமிங்க. ஆடியில் வந்து குரு பௌர்ணமின்னு வருங்க. அது குருவுக்கு உண்டான ஒரு தன்மையை நம்ம ஆசிரியர்களில் இவங்கள வணங்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்துல தான் வருங்க. ஆடி மாதத்துலேருந்து கடைசியாக வரலட்சுமி விரதம்னு சொல்லக்கூடிய விரதமும் வருங்க. இதில் ஆடி மாதத்துல நிறைய நம்ம சாஸ்திர முறைப்படி நிறைய வழிபாடுகள் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதாவது குலதெய்வ வழிபாடு. அதே மாதிரி குலதெய்வம் வழிபாடுங்கிற போது இது வந்து பெண் தெய்வ வழிபாட்டை அதிகமாக சொல்லி கன்னிமார்கள் வழிபாடு. ஏன்னா இப்போ நாங்கள் இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா பா பரமத்தி வேலூர் நாமக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கிறோம். இங்கே காவேரி கரையை ஒட்டி தான் இருக்கிறோம். இந்த காவேரி கரையை ஒட்டினா ஆடி மாதம் பார்த்திங்கன்னா இந்த காவேரி கரை ஃபுல்லாகவே ஒரு நல்ல விசேஷமாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஆடி பிறந்துட்டாவே அந்த ஆடி பிறந்துட்டா மூணு மாதம் மூணு நாளைக்கு வந்து காவேரி ஆற்றில் குளிக்கக்கூடாதுங்க. ஆடி மாதம் பிறந்துட்டாவே மூன்று நாளைக்கு காவேரியில் குளிக்கக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து அந்த தண்ணி வந்து புனிதமாக இருக்காது. பாவத்தை ஒரு வரக்கூடிய ஒரு தண்ணியாக நீராக இருக்கிறதுனால், பாவத்தை போக்கக்கூடிய ஒரு நீராக இருக்கிறதுனால் இந்த மூன்று நாளைக்கு ஆடி மாதம் ஆடி ஒன்று, ஆடி ரெண்டு, ஆடி மூணு வரைக்கும் குளிக்காமல் இருப்பது சிறப்புங்க. இந்த மாதிரி இந்த மாதத்தில் வந்து இந்த இந்த நாட்கள், ஏன்னா இந்த பெண் தெய்வ வழிபாடு, கன்னிமார்கள் வழிபாடு என்பது அவங்கவுங்க ஒரு புடவை வச்சு கும்பிட்றவங்க, அவங்க ஒரு கோயில் வீடெல்லாம் இருக்கக்கூடியவங்களாம் அவங்களாம் வந்து இந்த வருடத்தில் தான் ஆடி மாதம் காலத்தில் தான் அவங்களோட கோயிலோட வழிபாடெல்லாம் கொண்டாந்து ஆற்றுல அவங்க சாமியெல்லாம் கொண்டாந்துங்க வச்சு வழிபட்டு பூஜை பண்ணி மீண்டும் கொண்டு எடுத்து வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் அவங்களுக்கு அந்த தெய்வத்துக்கு ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். அதே மாதிரி உற உறவினர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு சேர்ந்து ஒரு ஒரு இதை கொண்டாடக்கூடிய ஒரு தன்மை எதுனா, அதாவது உறவினர்கள் ஒற்றுமையாகக்கூடிய தன்மை, பங்காளி வீடுகள்லாம் ஒன்றாக இணையக்கூடிய தன்மை, அதாவது ரத்த உறவுன்னு சொல்லுவோம். ஏன்னா ஏன் ரத்த உறவு அங்கே குறிக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்தானத்தில் தான் செவ்வாய் பகவான் வந்து நீசமாகக்கூடிய தன்மை. ஏன்னா இந்த பிரிஞ்சு போன உறவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பங்காளி வீடெல்லாம் அன்னைக்கு அந்த ஒரு நாள் கூட்டிட்டாங்கன்னா அந்த பிரிஞ்சு போன உறவெல்லாம் ரத்தத்துக்கு ஒரு பலம் கிடைக்கும். ஏன்னா நீசமாகக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த எல்லாரும் ஒன்று கூடும்போது அந்த நீசத்தன்மை போய் உச்சத்தன்மை ஆகிவிடும்னு வச்சுக்கலேன். அதனால தான் இந்த வழிபாடை செய்யும்போது உங்களோட குலதெய்வத்தினோட தன்மையும் உங்களோட கோயில் பங்காளி வீட்டோட தன்மைகளும் ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். உங்களுக்கு பங்காளி வீடெல்லாம் சேர்ந்து ஒன்றா செய்யும்போது அவங்களுக்கு பங்காளிக்கு பலம் கிடைக்கும்னு வச்சுக்கலேன். இதுதாங்க இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு நிலைன்னு வச்சுக்கலேன். இந்த மாதத்தில் பிறக்கிறவங்களாம் ஒரு ஆடி மாதத்தில் வந்து அதாவது புது கல்யாணமானவங்கள தம்பதிகள்லாம் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள்லாம் முன்னாடிலாம் சொல்லுவாங்க. ஏன் அதை சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆடி மாதத்தில் ஒன்று சேரவங்களுக்கு பத்தாவது மாதத்தில் குழந்தை பிறந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஆடி மாதத்தில் ஆடி மாதங்கிறது வந்து உங்களுக்கு பத்தாவது மாதமாக வரக்கூடியது மேசம், சித்திரை. சித்திரையில் குழந்தை பிறக்கக்கூடிய வச்சுக்க. சித்திரையில் குழந்தை பிறந்தா அந்த மாதம் வந்து சூரியன் வந்து ஒரு ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதாவது சித்திரையில் வந்து அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு நாள்லாம் இருக்குது. அப்போ அந்த அக்னியில் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் சிரமப்படுவாங்க அப்படின்னு தான் முன்னோர்கள் அந்த ஆடி மாதம் அதை வந்து ஒதுக்கி வச்சாங்க. நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. இதனால கெடுதல் இல்லைங்க. இன்னைக்கு சித்திரையில் குழந்தை பிறந்தா ஆகாதுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் தவறுங்க என்னை பொறுத்தளவுக்கு. அப்படிலாம் சாஸ்திரத்தில் ஒதுக்கிலாம் வைக்க சொல்லலைங்க. அதுக்குண்டான சிரமத்தை அவங்க அனுபவிக்கணும், கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்குது. அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா பரிகாரமாகி போச்சு, அவ்வளோதாங்க. அப்போ இந்த ஆடி மாதத்தில் வந்து இப்போ பன்னெண்டு ராசிக்கு ஒரு சிறப்பு பலன் என்னன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ மேச ராசியில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆடி மாதம் நாலாவது மாதமாக வரும். நாலாவது தன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ அவங்களோட உறவினர்களோட ஒரு ஒன்றா இருந்து அவங்களோட உறவினரோட ஒரு சொத்துங்கிற ஒரு பிரச்சனைக்கு அந்த இடம் குறிக்கக்கூடிய இடம். அப்போ சொந்த பந்தத்தையெல்லாம் நம்ம அனுசரித்து போகக்கூடிய தன்மையை, சொத்துக்காக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா சொத்துனால அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய தன்மையும் சொந்தத்தால் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மை வந்துடும். அப்போ இவங்க வந்து அந்த பங்காளியோட வழிபாடெல்லாம் ஒழுங்காக செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்க அந்த குறையெல்லாம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ரிஷப ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, ரிஷப ராசியில் தாங்க சந்திரன் உச்சம் பெறுகிறார். அப்போ இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மூணில் இருக்கார். இந்த இந்த மாதத்தில் வந்து சூரியன் மூணில் இருப்பார். அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நிலை என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூரியன் மூணில் இருந்தால் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாம் கிடைக்குங்க. அப்போ இவங்களோட முயற்சியை வெற்றிக்கு ஒரு அடையாளமாக இந்த மாதம் இவங்க ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சந்திர பகவான் வந்து ரெண்டுக்கே வராது. ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய தன்மை இருக்கார். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஆடி மாதம் ஒரு ஒரு மாத காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு வந்து குடும்பஸ்தானம் வந்து ஒரு நல்ல ஒரு வழிபாட்டை கொடுக்கும், தன விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து முயற்சி ஸ்தானாதிபதி வந்து வந்து ரெண்டுலேயே உட்காந்துருக்காரு. அப்போ இந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து தனவிருத்தியும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் கொடுக்கக்கூடிய தன்மையும், குடும்பத்துக்காக இவங்க ஒரு செலவையும் கொடுக்கக்கூடிய தன்மைங்க. ஏன்னா தன விருத்தியை கொடுக்கும்போது அதுக்கு உண்டான செலவத்தை சுப செலவை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். இதுதான் இந்த ராசிக்கு உண்டான தன்மை. அதே மாதிரி கடகராசி எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்க, கடகராசிலேயே சூரியன் இருக்கார். அப்போ ஒரு நீர் ராசி, கடகராசி ஒரு நீர் ராசி. இங்கே வந்து ஒரு வெப்ப கிரகம் வந்து ஒரு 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 மாத காலம் சஞ்சரிக்க போகுது, முப்பது நாளைக்கு மேலே சஞ்சரிக்க போகுது. அப்போ இந்த ஒரு மாத காலம் இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு எல்லாம் ஒரு வேகமாக செயல்படக்கூடிய தன்மை, எதிரி ஒரு அவசரப்படக்கூடிய தன்மை. அந்த அவசரத்தை இவங்க வந்து நிதானமாக கடைப்பிடித்தாங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பு மாதமாக இருக்கு. ஏன்னா ஆடி மாதமே ஒரு போர்க்கள மாதம். அப்போ எல்லாருமே இங்கே என்ன பண்ணுன்னா ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாடு, அது குலதெய்வ வழிபாடு, பங்காளி தெய்வ வழிபாடு சிறப்பை தரும். அது கன்னிமார்கள் வழிபாடு இன்னும் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை சொல்லியிருக்காங்க. மற்ற எந்த ஒரு விசேஷத்தையும் செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க. அதுதான். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சிம்ம ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு சூரியனை வச்சு தான் ஒவ்வொரு மாதமும் அந்த மாற்றத்தை சொல்லக்கூடிய மாதமே சூரியன் தாங்க. அப்போ இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து தன் ஸ்தானத்துக்கு விரயத்தில் போய் பன்னெண்டில் உட்காந்துருக்கார், சந்திரனோட வீட்டில் இருக்கார். அப்போ விரயம்னா என்ன மாதிரி விரயம்? அது சுபகிரக வீடு. அப்போ சுபத்தன்மையான செலவுகளை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கும். அப்போ சுபத்தன்மையான நீங்கள் செலவிடும் போது அங்கே குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உங்களோட குலதெய்வத்துக்கு உண்டான ஒரு நேர்த்திக்கடன் இதெல்லாம் இருக்கும்போது அதை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அந்த பாக்கியத்தை அருளக்கூடிய தன்மை இருக்குது நண்பர்களே. அதனால சிம்மராசிக்காரங்கள் அவங்களோட குலதெய்வத்தை வழிபடுவது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக ஒரு சிறப்பு யோகம் கூட ஒரு பாக்கியம் கிடைக்கிறதுனால அப்படிங்கிற ஒரு தன்மை. அடுத்ததாக கட கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நிலத்தை தூத்தி குறிக்கக்கூடிய ஒரு ராசி. கன்னி என்றாவே எதுலேயுமே ஒரு நிதானத்தை கடைப்பிடிப்பவர்கள். அவர்கள் எப்படியும் ஒரு நிதானமும் நிதானத்தை சிந்திச்சு சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் அப்படி இருக்கும். ஆனால் அது சந்திரனோட நட்சத்திரம் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய தன்மை, அவசரமாக செயல்படக்கூடிய தன்மையில இருக்குதுங்க. அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் வந்து பதினொன்று இருக்காங்க. எந்த ஒரு தோஷமும் இவங்களுக்கு கிடையாது என்றே சொல்லலாம். ஏன்னா சூரியன் பதினொன்று சாஸ்திரப்படி இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ தோஷம் இருந்தாலும் தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இப்போ இவங்களும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக அந்த ஆடி மாதங்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் நண்பர்களே. துலா ராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ சூரிய பகவான் வந்து பத்தில் இருக்கார், தொழிற்ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரிய பகவான் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மூலம் நீங்கள் உத்தியோகத்துக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புக்காக இந்த காலகட்டம் நீங்கள் அதை அதை நடைமுறைப்படுத்துனீங்கன்னா, அதுக்குண்டான வழிபாடை செஞ்சீங்கன்னா, அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய தொழில் நிலையில் ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மையும் உண்டாகும் நண்பர்களே. விருச்சக ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தொழிற்ஸ்தானாதிபதி பாக்கியத்தில் இருக்கார். அதாவது பத்து குடையும் போய் பாக்கியத்தில் இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் எங்கே இருக்குது? பாதகத்தில் இருக்குது. அப்போ நமக்கு யார் பாதகம் அப்படின்னா, நமக்கு வந்து நமக்கு யார் பாதகம் போது அந்த ஒன்பதாம் இடங்கிறது நமக்கு தந்தையாரை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தர்மத்தை ஒரு நிலைநாட்டக்கூடியது தான். நம்ம தர்ம காரியம் செய்யும் போதே அங்கே நமக்கு ஆராய்ச்சி நமக்கு இடையூறு செய்யக்கூடிய தன்மையில இருக்குது. அப்போ நமக்கு இடையூறுகள் எது வந்தாலும் நமக்கு தெய்வத்தை கிட்ட நம்ம சரணாகதி அடைவது பாக்கியத்தை கொடுக்கும். அப்போ தெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு சால சிறந்தது. அதே மாதிரி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிக மிக யோகத்தை தரும் நண்பர்களை, அதை மறந்து விடாதீர்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் வழிபாடும் அம்மன் வழிபாடும் அதே துர்க்கை வழிபாடும் இந்த மாதிரி சாந்தமான ஒரு தெய்வத்தோட ஆக்ரோஷமான தெய்வங்கள் உங்களுக்கு மிக மிக யோகத்தை தரும் விருச்சிக ராசிக்கு. ஏன்னா விருச்சிக ராசிக்கு தேழு கொடுத்துட்டாங்க, அதனால ஆக்ரோஷமான ஒரு தெய்வத்தை வழிபடுவது சிறப்பை தரும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் பாக்கியாதிபதி போய் எட்டில் மறைகிறார். ஒரு பாக்கியாதிபதி போய் எட்டில் மறையும் போது ஒரு பாக்கியத்துக்கு தடையை கொடுக்கும். ஒரு பாக்கியத்துக்கு நம்ம உயர்நிலைக்கு போகும்போது ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால எட்டில் சூரியன் இருக்கும்போது அஷ்டமத்தில் இருக்கும்போது பல கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ பல கஷ்டத்தை நம்ம முறியடிக்கணும், எங்கே போய் முறியடிக்க முடியும்? இது பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. உங்களோட குலதெய்வம் தான் உங்களோட இஷ்ட தெய்வம். நீங்கள் வந்து குலதெய்வத்தோட இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த மாதம் நீங்கள் செஞ்சும்போது, ஏன்னா இந்த ஆடி மாதம்னாவே தெய்வ வழிபாடு தாங்க சிறந்த ஒரு பலனை கொடுக்குங்க. அப்போ தெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள தனுசு ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரிங்க, தெய்வ வழிபாடு முழு பலனை அளிக்குங்க. அதை நீங்கள் மறந்து விடாதீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அஷ்டமாதிபதி ஏழில் இருக்கார், உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ அஷ்டமாதிபதி ஏழில் இருக்கும்போது உங்கள் ராசியை பார்க்கும்போது நமக்கு நமக்கு எதிர்மறையான ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இருந்தாலும் அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு இருக்குன்னா சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் குடும்பஸ்தானத்தில். அப்போ உங்களோட வாக்கே உங்களுக்கு பலனை அளிக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்வாக்குகளை நீங்கள் பேசும்போது நல்ல பலனை கொடுக்கும். தீய வாக்குகளை பேசும்போது தீய பலனை கொடுக்குறது. ஏன்னா அஷ்டமாதிபதி ஏழில் இருக்கார், உங்களை பார்க்குறாரு. அப்பப்போ நம்ம வாக்கு ஸ்தானத்தை பார்த்து உபயோகம் செய்வது சிறப்பை தரும் நண்பர்களே. இதை வந்து மறந்து விடாதீங்க. உங்கள் இந்த ஆடி மாதம் ஃபுல்லாமே நமக்கு வந்து போர்க்களமான ஒரு மாதங்கள். இந்த போர்க்களத்தை நம் வெல்லும் போது எதிர் மூலியமாக ஆன்மீகத்தை மூலியமாக வெல்றது சிறப்பை தரும். அடுத்ததாக கும்பராசிக்காரங்க. இப்போ கும்பராசிக்காரங்க எடுத்துக்கிட்டு வச்சுக்கோங்க, கும்பம் வந்து ஒரு நிறைந்த ஒரு ராசிங்க. ஒரு நிறைந்த, அது பிரபஞ்சத்தோட ராசி, பிரபஞ்ச பஞ்சபூத தத்துவத்தோட ராசி, உண்மையான ராசிகள். இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழாம் அதிபதி ஆறில் இருக்காங்க. எதிரியை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல். ஏன்னா லக்கணத்து அந்த ராசியிலே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ஆட்சி பெற்றிருக்கும்போது ஒரு ராசினால ஆட்சி பெற்றிருந்தா இவங்களுக்கு இயற்கையிலே பலம் அதிகம். அப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலமானவர்களாக இருக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறனால, பலசாலிகளாக இருக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறனால, அப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு உத்தியோகத்துக்கு போனாலும் அதில் சிறப்பு நிலை பெறக்கூடிய பெற முடியும். அதே மாதிரி உத்தியோகம் பார்க்குற இடத்துக்கு நல்பேர் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் ஒரு யோகமான ஒரு ஆண்ட ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த பன்ன பன்னெண்டு பன்னெண்டாவது ராசி வரக்கூடியது மீனராசி.
மீன ராசிக்கு வந்து இப்போ காலதேவனுக்கு அது கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் ராசி. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மை. இந்த குரு பகவான் வந்து இந்த ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போயிட்டாரு. அதே மாதிரி பூர்வ புண்ணியமாக வரக்கூடியது சந்திரனோட வீடு தான். அப்போ ஐந்தாம் இடம். இப்போ ஐந்தாம் இடத்துல வந்து ஆறாம் அதிபதி உட்காந்துட்டார். இப்போ ஐந்தாம் இடத்துல ஆறாம் அதிபதி உட்காந்தா நமக்கு எதிரினால வந்து தொல்லை வருமா? ஏன்னா எதிரிங்கிறது கடனுங்கிறது ஆறாம் இடம், எதிரி குறிக்கிறது ஆறாம் இடம். அப்போ எதிரிகள்லாம் நம்ம முறியடிக்கணும்னா நம்மளோட முயற்சினால் மட்டுமே முறியடிக்க முடியும். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனின்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அது விரயச்சனியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்போ நம்ம முயற்சி ஒவ்வொன்றையும் எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டையும் நம்ம யோசித்து ஒவ்வொரு முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த மாதம் இல்லை, வரக்கூடிய எல்லா மாதமும் உங்களுக்கு வெற்றி மாதமாக அமையும். அதே மாதிரி உங்களோட சேமிப்பு மாதத்தை மீனராசிக்காரங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேமிக்கணுமோ அந்த அளவுக்கு சிறு சிறு சேமிப்பாக நீங்கள் செய்து வர வர உங்களுக்கு விரயங்கள் குறைய ஆரம்பிச்சது நண்பர்களே. ஏன்னா விரயத்தை சேமிப்பாக மாற்றுங்கள், உங்களுக்கு விரயம் குறைந்து விடும். அந்த சேமிப்பு ஒரு காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும் நண்பர்களே. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் ஒரு பன்னெண்டு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் வந்து பன்னெண்டாம் அதாவது காலதேவனுக்கு நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடங்கிறது சொத்துங்கிற ஒரு ஸ்தானம். மீண்டும் சொல்கிறேன், சொத்துங்கிற ஸ்தானம், சொந்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உறவினரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். அது வந்து ஒரு பெண்ணோட வீடு, அது தாயோட வீடு. அப்போ தாய் வழியில் இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வத்தையும் சரி, தந்தை வழியில் இருக்கிற ஒரு குலதெய்வத்தையும் சரி, உங்களோட பங்காளி வீடுகள்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய குலதெய்வமும் சரி, இந்த பங்காளி வீட்டு கோயில் வந்து இந்த காலகட்டத்தில் மிக ஒரு அனைவரும் போய் வழிபாடு செய்வது உங்களோட பங்காளி வீடுகள் உங்களோட ஒற்றுமையை குறிக்கக்கூடிய ஒரு தன்மையும் உங்களோட உறவு பலம் பெறக்கூடிய தன்மையும் எல்லாத்துக்கும் ஏற்படும் நண்பர்களே. ஏன்னா இந்த ராசியில் வந்து தான் ஆடி மாதம் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு சுபகாரியத்தை தள்ளி வைக்கணும், நம்ம ஒரு வீடு கட்டுவதை தள்ளி வைக்கணும். எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்தாமல் கோயில் வழிபாடு மட்டுமே சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். இதற்கு நமக்கு வேற ஏதாச்சும் இதற்கு வந்து ஒரு பலியெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு இந்த ஆடி மாதத்துலாம் காவல் தெய்வத்துக்குலாம் ஒரு பலி கொடுக்குறது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. ஆடி மாதம் ஒரு அம்மனுக்குரிய மாதம், அம்மன் வழிபாடு செஞ்சு உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்ளுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.